அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 15/8/2025 விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 30ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 முதல் 1:15 வரை, மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் 3லிருந்து 4:30 மணி வரை. இன்று ஹஸ்தம் மற்றும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:04 கடகலக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க 12 ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க மற்ற நேயர்களுக்காக. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் ஒரு தொழிலை தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அந்த தொழில் இந்த நேரம் நமக்கு செய்தால் சரிப்பட்டு வருமா வராதா அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் இருக்கீங்களா? நாம் போடக்கூடிய அந்த பணமானது இப்போ நமக்கு லாபத்தை கொடுக்குமா அல்லது ஏதாவது ஒரு நஷ்டம் ஆயிடுமா அப்படின்னலாம் ரொம்ப வருத்தப்படுறீங்களா? அது உங்களுக்கு கவலையே வேண்டாங்க. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் என்ன மாதிரியான பலன்கள்லாம் இருக்குது, எப்படியெல்லாம் பரிகாரங்கள் செய்யலாம், என்ன தொழில் தொடங்கினா உங்களுக்கு இப்போ சிறப்பாக அமையும் என அனைத்தும் சொல்லிடுவாங்க. உங்களுக்கு இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் கடினமான சூழ்நிலைகளை சந்திக்க நேரிடலாம். இன்றைய நாளில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்கள் உங்களுக்கு நல்ல பலன்களை மேற்கொண்டாலும் கொடுத்தாலும் நீங்கள் வெற்றி காண சற்று கடினமாக உழைக்க வேண்டியது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் அனைத்தும் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. நல்லபடியாக மேலதிகாரிகளிடம் பாராட்டை பெறக்கூடிய நாளாகவே அமைகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் இன்று பெரிதாக எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. ஆக்கப்பூர்வமான பேச்சுவார்த்தை காரணமாக உறவில் நல்லிணக்கம் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கையில் இருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு கண்டிப்பாக மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக அமையும். பயனுள்ள வகையில் செலவு செய்ய வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உறுதி காரணமாக இன்று ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் காணப்படாது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் கலந்து காணப்படும் நாளாகவே அமைகிறது. இன்று நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்தும் சிறப்பாகவே நடக்கும். சிறந்த பயனுள்ளதாக இருக்கும். பணியை பொறுத்தவரை இன்று திறமையாக எதையும் கையாளுவீர்கள். புதிய வாய்ப்புகள் வருவதற்கான வாய்ப்புள்ளது. நீங்கள் சிறப்போடு பணியாற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் அன்பாகவும் சிறப்பாகவும் நடந்து கொள்வீர்கள். கருத்து வேறுபாடுகள் அனைத்தும் நீங்கக்கூடிய நாளாக அமைகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை வளர்ச்சி இன்று சிறப்பானதாக இருக்கும். சேமிப்பு உயரக்கூடிய நாளாகவும் திட்டமிட்டு முயன்றால் இன்று சிறப்பாக முன்னேறக்கூடிய நாளாகவும் அமைகிறது.
இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் உற்சாகமாகவும் ஆற்றலோடும் காணப்படுவீர்கள். எனவே இன்று ஆரோக்கியத்தில் பெரிதாக எந்தவிதமான பிரச்சனையும் காணப்படாது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எதிர்மறையான எண்ணங்களை விலக்கி நேர்மறை எண்ணங்களை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். நம்பிக்கையுடன் செயல்பட்டால் உங்களுடைய இலக்குகளில் வெற்றி காணலாம். பணியை பொறுத்தவரை இன்று தவறான புரிந்துணர்வு காரணமாக சக பணியாளர்களுடன் தகவல் தொடர்பில் பிரச்சனை காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று தவறான புரிந்துணர்வு மற்றும் அபிப்பிராயம் காரணமாக துணையுடன் அமைதியின்மை காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை சம்பாதிக்கக்கூடிய பணத்தை குடும்பத்திற்கு செலவு செய்வீர்கள். கணிசமான தொகையை இழப்பதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று அஜீரண கோளாறு போன்ற வயிறு உப்புசம் போன்ற வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே எந்த பிரச்சனையும் சாதாரணமாக நினைக்காமல் உடனே மருத்துவரை அணுகுவது நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு தவறுகள் செய்ய வாய்ப்புள்ளதால் இன்று நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு செயலிலும் கவனமாக மேற்கொள்வது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சிறப்பாக பணியாற்றுவீர்கள். மேல் அதிகாரிகள் இன்று நல்ல பாராட்டை கொடுக்கக்கூடிய நாளாக அமைகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டிய நாளாக அமைகிறது. இன்று கடுமையான செயல்கள் உங்களது வாழ்க்கையில் சின்ன சின்ன பிரச்சனைகளை கொண்டு வர செய்யலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிகரிக்கக்கூடிய செலவுகள் உங்களுக்கு சற்று கவலையை உருவாக்கலாம். கையில் இருக்கக்கூடிய பணத்தை வைத்து அதற்கு தகுந்தாற்போல் நடந்து கொள்ள வேண்டியது மிகவும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொண்டை வலி, சளி போன்று சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, தொலைதூர நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகளுடைய ஆதரவை பெறுவீர்கள். அதிக பயணங்கள் இன்று காணப்படலாம். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களின் ஆதரவை பெறக்கூடிய நாளாக அமைகிறது. இன்று உங்களுடைய பணியின் முயற்சிகள் அனைத்தும் நற்பெயரை பெறக்கூடியதாகவே அமையும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீர்கள். உங்களது துணையிடத்தின் அன்பை பெறக்கூடிய நாளாக அமைகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிகமான வரவு காணப்படுகிறது. அதற்கு தகுந்தாற்போல் சேமிப்பை மேற்கொள்வது மிகவும் நல்லது. சேமிப்பை உயர்த்துவதற்கான நாளாக அமைகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறந்த ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். எந்த விதமான குறைபாடும் காணப்படாது. கடினமான சூழ்நிலையும் சமாளிக்கக்கூடிய திறமையை பெற்றிருப்பீர்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாக அமைகிறது. இந்த வாய்ப்பை நீங்கள் நன்கு பயன்படுத்தி கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை பொறுமையுடனும் அர்ப்பணிப்புடனும் பணியாற்றுவீர்கள். புத்துணர்ச்சியோடு இன்று உங்களுக்கு சக்தி மூலமாக கடினமான பணிகளையும் எளிதாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் இருப்பீர்கள். சமயோஜித புத்தியும் நேர்மறை எண்ணங்களும் இந்த சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சீரானதாக இருக்கும். இன்று குடும்ப நலனுக்காக செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் உங்களுக்கு சிறப்பானதாக காணப்படுகிறது. இன்று காணப்படக்கூடிய மன உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தினசரி செயல்களை மேற்கொள்வதில் சற்று உங்களுக்கு எச்சரிக்கை தேவைப்படுகிறது. இன்று வெற்றி பாதையின் குறுக்கே பதட்டமும் ஏமாற்றமும் வந்து உங்களுக்கு அமையலாம்.
பணியை பொறுத்தவரை பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பதை சற்று கடினமாக உணர்வீர்கள். எனவே பணிகளை திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டியது மிகவும் சிறப்பு. இன்று குடும்பத்தை பொறுத்தவரை குறைவான புரிந்துணர்வு காரணமாக துணையிடத்தில் சூடான வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்புள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை குடும்பத்திற்கு செலவு செய்வீர்கள். வீண் செலவாக இது அமையலாம். திட்டமிட்டு கட்டுப்பாட்டோடு செலவு செய்ய வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று கால் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. இது உங்களுக்கு சற்று கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தில் சற்று கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அதிக கவலையோடு நீங்கள் காணப்படலாம். எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டியது சிறப்பு. பணிகளை முடிப்பதற்கு கூடுதல் கவனம் வேண்டும். அதிக பணிகள் காரணமாக பணியில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் சகஜமாக உறுதியான அணுகுமுறையோடு இருப்பது நல்லது. நல்லுறவை இன்று அனுபவிக்க முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். எனவே செலவு காசு விஷயத்தில் இன்று கவனமாக இருக்க வேண்டியது சிறப்பு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியமாக இருக்க யோகா அல்லது உடற்பயிற்சி மேற்கொள்ளுங்கள். இன்று இருமல் பிரச்சனையால் அவதிப்பட நேரிடலாம். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சுய முயற்சி மூலமாக நீங்கள் உங்களது இலக்குகளை அடையலாம். எந்த செயலையும் நம்பிக்கையோடு செய்வது சிறப்பு. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உங்களது மேலதிகாரிகளின் நம்பிக்கையை பெறுவீர்கள். கடின உழைப்பிற்கான பாராட்டு கிடைக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உறவில் நல்லிணக்கம் காணப்படுகிறது. இது மேலும் வளரும். உங்களது துணை சம்பந்தமான இன்றைய நிகழ்வுகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் சிறப்பானதாக இருக்கும். சேமிப்பதற்கான வாய்ப்பு அதிகம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்தில் பெரிய பிரச்சனை எதுவும் இருக்காது. நீங்கள் துடிப்புடனும் உற்சாகத்துடனும் காணப்படுவீர்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறந்த வாய்ப்புகள் கிடைக்கும். முக்கிய இலக்குகளை அடைய திட்டமிடலாம். இன்று முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் அதிக வாய்ப்பு காணப்படுகிறது. உங்களது அணுகுமுறையில் இன்று உறுதி காணப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் சிறந்த அமைதியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். இன்றைய நாள் இனிமையாகவும் சிறப்பாகவும் இருக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சேமிக்கக்கூடிய ஆற்றல் சிறந்த முறையில் அதிகரிக்கும். லாபம் தரக்கூடிய புதிய முதலீடுகளில் பங்கு பெறலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் சிறந்த ஆரோக்கியம் காணப்படுகிறது. மன உறுதியே இதற்கு காரணம். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் அவ்வளவு சிறப்பாக கிடைக்காது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் வெற்றிகள் அதிக அளவில் காணப்படாது. இதனால் பணிகள் தேங்கி கிடக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை வீணான செலவுகள் காணப்படலாம். உங்களுடைய செலவுகளை கட்டுப்படுத்த இயலாது. சிக்கனம் கடைபிடிக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் திருப்திகரமானதாக இருக்காது. சளி சம்பந்தமான பிரச்சனையால் பாதிக்கப்பட நேரிடலாம். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைக்கு நாள் மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்காது. பதட்டமான சூழ்நிலை உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். சில தடைகளை சந்திப்பீர்கள். இது உங்களுடைய வளர்ச்சியை பாதிக்கலாம். சிறந்த வளர்ச்சிக்கான திட்டமிட வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை மோதல்கள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் மேலதிகாரியுடன் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். அதிக பணிகளால் இன்று மகிழ்ச்சி குறையலாம். பணிகளை திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டியது நல்லது.
குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை சிலவற்றின் காரணமாக துணையுடன் இன்று கருத்து வேறுபாடு ஏற்படலாம். கருத்துள்ள பேச்சுவார்த்தை மூலமாக இதனை வேறுபாட்டை சரி செய்யலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி கட்டுப்பாடு காணப்படுகிறது. கூடுதல் செலவுகள் செய்ய நேரிடலாம். அதிகரிக்கக்கூடிய பொறுப்புகள் காரணமாக செலவுகள் அதிகரிக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். நீங்கள் தியானம் மேற்கொள்வது அவசியம். மன உளைச்சல் காரணமாக பிரச்சனை ஏற்படலாம். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நாங்க போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.